அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலை பற்றி இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அயோத்தியில ஸ்ரீராமர் கோயில் வந்து கட்டி முடிஞ்சு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அதோட ஓப்பனிங் நடக்க போகுது. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் ஸ்ரீராமர் கோயில் எப்படி கட்டப்பட்டது, அதுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்கள்? ஸோ நம்ம நான் ஸ்கூல் படிக்கும் போதே கேள்விப்பட்டிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, அயோத்தியில வந்து ராமருக்கு கோயில் கட்டணும், அயோத்தியில வந்து ஒரு பாபர் மசூதி இடிச்சுட்டாங்க. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. அது ஒரு பெரிய ஒரு கலவரமா வெடிச்சுது. ஸோ நான் ஸ்கூல் படிக்கும் போது அது நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்து அதனுடைய பிரதிஷ்டை முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஓபன் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வருது. அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலை பற்றி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் ரொம்பவே ஃபேமஸ். சோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தஞ்சை பெரிய கோவில ராஜராஜ சோழன் வந்து கட்டினாரு. சோ அவர் கட்டுற அந்த கோவில் இப்போ கூட வந்து ஃபேமஸ் தான் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். மொத்த உலக அதிசயங்கள் ஏழுன்னு சொல்றாங்க. அந்த உலக அதிசயம் ஏழுல நம்முடைய தஞ்சை பெரிய கோவில் நம்ம வந்து வைக்கலாம். ஆனா அதை வேற வைக்கல. தமிழ்நாட்டுல தஞ்சை பெரிய கோயில் ரொம்ப ஃபேமஸ். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அயோத்தியில வந்து நம்முடைய ராமர் கோயிலை வந்து கட்டுறாங்க. இந்த வீடியோவில அயோத்தி ராமர் கோயிலுடைய ஹிஸ்டரி, சோ எப்படி கட்டப்பட்டது, எதனால இவ்வளவு தீவிரமா கட்டுறாங்க, எதனால இவ்வளவு கலவரங்கள் வெடிச்சது, எதுக்காக நிறைய ப்ராப்ளம் வந்து கிரியேட் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம வந்து பேசலாம். அதில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க, வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. கிமு ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிறிஸ்துவுக்கு முன்னாடி முகலாயர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து படையெடுத்து வந்தாங்க. படிச்சிருப்போம், நிறைய முகலாய பேரரசர்கள் வந்தாங்க, முகலாயர்கள் நம்ம நாட்டை வந்து ஆண்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம். சோ முகலாயர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல நிறைய ஹிந்துஸ் கோயிலை இடிச்சிட்டு நிறைய மசூதிகள் கட்ட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் நமக்கு அயோத்தியில ஏற்கனவே ராமருக்கு ஒரு கோயில் இருந்தது. முகலாயர்கள் இந்தியாவிற்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ராமர் கோயிலை இடிச்சிட்டு அதுக்கு மேல என்ன பண்றாங்கன்னா ஒரு மசூதியை வந்து கட்டுறாங்க. இதுதான் பிரச்சனை. மசூதியை கட்டுறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர்கள் வராங்க. அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இப்போ அந்த ப்ராப்ளம் வந்து வெடிக்குது. ராமர் கோயிலை இடிச்சிட்டு முகலாயர்கள் எதுக்காக வந்து மசூதியை கட்டுனாங்க? அதனால அந்த மசூதியை இடிச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுல வந்து மறுபடியும் ராமர் கோயிலை கட்டணும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமா வந்து மாறிடுச்சு.
இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் போராடுறாங்க. பல வருஷமா இந்த ப்ராப்ளம் வந்து நடந்துட்டே இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராமர் பிறந்தது வந்து அயோத்தி. அவருக்காக ஒரு கோயில் வந்து கட்டப்படுது. அந்த கோயிலை இடிச்சிட்டு அதுக்கு மேல வந்து மசூதி கட்டுறாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இதுல வந்து ராமர் கோயிலே இல்ல, மசூதி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்றாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அதுல வந்து ராமர் கோயில் இருந்தது, நீங்க ராமர் கோயிலை இடிச்சிட்டு என்ன பண்றீங்கன்னா மசூதி கட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து பெருசாகி ஒரு பெரிய ஒரு கலவரத்தை உண்டு பண்றாங்க. சண்டைகள் நடக்குது ரெண்டு இடத்துக்கும், ரெண்டு தரப்புக்கும். இந்த சண்டை என்ன ஆகுதுன்னா பெரிய ஒரு ப்ராப்ளமா கிரியேட் ஆகி நிறைய வருஷமா இது வந்து இழுத்து அடிக்குது. கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருஷமா இழுத்து அடிச்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமா நடக்குது. முன்னாடியே நடக்குது, பல வருஷமா நடக்குது. இந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு பல வருஷமா ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வாராரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் ராமருக்கு கோயில் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அடிக்கல் வந்து நாட்டப்படுது. சோ பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு முயற்சியினால இன்னைக்கு வந்து ராமர் கோயில் வந்து கட்டுறாங்க. முகலாயர்கள் ஆட்சி பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நடந்த ஒரு ப்ராப்ளம் இன்னைக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதுக்கு முழு முயற்சி எடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். சோ அவர் வந்து முயற்சி எடுத்து இன்னைக்கு வந்து பழைய மாதிரி ராமர் கோயிலை இடிச்சிட்டு மசூதி கட்டுற அதே இடத்துல மசூதியை இடிச்சிட்டு ஒரு ராமர் கோயில் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் முயற்சி எடுத்ததால இன்னைக்கு வந்து மறுபடியும் ராமர் கோயில் வந்து அதுல வந்து வந்திருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த அந்த காலகட்டங்கள் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஹிந்துஸ் இருந்த, அதாவது நிறைய கோயில்கள் அழிக்கப்பட்டது, ஹிந்துஸுடைய நிறைய கோயில்கள் அழிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு அந்த இடத்துல மசூதிகள் வந்தது. ஆனா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு வந்து மசூதியை இடிச்சிட்டு வந்து ராமர் கோயில் மறுபடியும் கட்டுற இடம்னு பாத்தீங்கன்னா அது வந்து அயோத்தியில மட்டும் நான் நினைக்கிறேன். வேற எங்கேயாவது நிறைய கோயில்கள் இடிச்சு மசூதி கட்டுனாங்க, அங்க எல்லாம் கோயில்கள் இடிக்கப்பட்டதான தெரியல. ராமர் இருந்த இடத்துல அவருக்கு ஒரு கோயில் கட்டணும், அவருடைய கோயில் இருந்த இடத்துல மறுபடியும் அவருடைய கோயிலை வந்து கட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல வருஷமா கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து அந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. சோ உள்ளாடி வைக்க வேண்டிய ராமர் சிலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சிலை. அவருடைய ராமர் வந்து ரொம்ப சின்ன வயசா இருக்கும் போது உள்ள சிலை வந்து உள்ளாடி வைக்கணும். இப்போ அது ஒரு டென்ட்டுக்குள்ளாடி இருக்கு. டென்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சிலையை கொண்டு போய் மறுபடியும் வந்து உள்ளாடி வைக்கணும் அப்படிங்கறத நம்முடைய ஒரு முயற்சியா இருந்தது. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் அந்த ஒர்க் நடந்திருக்கு. அந்த கோயிலுடைய ஒர்க் வந்து ஆறு வருஷமா நடந்திருக்கு. அந்த கோயிலை நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. சோ அதோடைய அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு சொல்றேன், அதோடைய அந்த கட்டமைப்புகள் எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஒரு ஹிஸ்டரி.
முகலாய ஆட்சியில ராமர் கோயில் இடிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்ட இடத்துல மறுபடியும் மோடி ஆட்சியில மசூதி இடிக்கப்பட்டு கோயில் வந்து கட்டுறாங்க. சோ மசூதி முன்னாடியே இடிச்சாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ராமர் கோயில் கட்டுறதுக்காக வந்து ஒரு அடிக்கல் வந்து நாட்டப்பட்டு ராமர் கோயில் வந்து கட்டுறாங்க. சோ இதான் வந்து அந்த ஹிஸ்டரி. நிறைய பேருக்கு தெரியாது இந்த ஹிஸ்டரி. சோ இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய ப்ராப்ளம் வந்தது இதுக்கு. அதாவது இந்த கோயில் கட்டுறதுக்கு நிறைய ப்ராப்ளம் தாண்டி நிறைய பிரச்சனைகளை தாண்டி இன்னைக்கு வந்து இந்த கோயில் வந்து கட்டுறாங்க மறுபடியும் அதே இடத்துல. இது ஒரு பெரிய ஒரு சாதனைன்னு தான் நான் சொல்லுவேன். சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.